Experience your dream retirement life for a day.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் சுவாச பாதை தொற்றுகளின் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இருமல், சளி, தொண்டை வலி மற்றும் அதீத காய்ச்சலுடன் கூடிய Influenza virus தொற்றால் பலர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தொற்றுகளின் பாதிப்புகளுக்கு புற நோயாளிகள் பிரிவுகளில் சிகிச்சை பெற்று செல்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக மருத்துவர்கள் கூறுகையில், H1N1 மற்றும் H3N3 influenza வைரஸ்கள் குளிர் மற்றும் மழைக்காலத்தில் அதிகமாக பரவக்கூடிய வைரஸ்களாகும். மே மாதத்தில் இருக்கும் அதிகமான வெப்பநிலை இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்கிறது. ஆனாலும் Influenza virus தொற்று பரவி வருகிறது. இதற்கு காலநிலை மாற்றமே காரணம். கடுமையான இருமல், தொண்டை வலி, உடல் வலியுடன் மருத்துவமனைகளுக்கு பலர் வருகின்றனர். அவர்களை பரிசோதனை செய்ததில் 10 பேரில் 7 அல்லது 8 பேருக்கு நுரையீரல் சார்ந்த சுவாச பாதை தொற்று பாதிப்பு இருப்பது தெரிய வந்தது. நுரையீரல் சார்ந்த தொற்றுகளை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும். தொற்று பாதிக்கப்பட்டவர் வீட்டில் இருந்தால் மற்றவர்களுக்கு பரவாமல் தடுக்க அவரை தனிமைப்படுத்த வேண்டும். தொற்றுகள் வேகமாக பரவக்கூடியது என்பதால் கண்டிப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். மேலும் வடகிழக்கு பருவமழை நெருங்கி வருவதால் டெங்கு காய்ச்சல் அதிகரிக்க வாய்ப்பிருக்கும் நிலையில் தமிழகம் முழுவதும் நோய் தடுப்பு மற்றும் கொசு ஒழிப்பு பணிகளை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. டெங்கு காய்ச்சல் சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளையும் படுக்கைகளையும் போதிய அளவு தயார் நிலையில் வைத்திருக்குமாறு மருத்துவமனைகளுக்கு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.